ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்வில் உள்ள துன்பங்களையான நீ இன்பமான பாதையில் அடி எடுத்து வைக்கப் போகிறாய். என் கண்ணே, என் கண்மணியே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை உன் தந்தை உன் வாழ்வில் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகிறேன். உன் வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, நீ எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப் போகின்றது. உன் அப்பா சொல்லும் வார்த்தைகளை முழுமையாக கேள். உன் மனதில் நிறுத்து தவிர்க்காதே, நிச்சயம் நீ வேண்டியது நடந்தே தீரும். உனக்கான நல்வாக்கை கூறவே உன் தந்தை உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, என் முகம் உன் கண்ணில் பட்டால் நீ இதை கேட்டு ஆகவேண்டும் என்பதற்காகத்தான் வருகிறது என்று புரிந்து கொள். இது உனக்கான வாக்கு. கைநழுவி சென்ற ஒன்று உன் கைக்கு வந்து சேரப் போகிறது. என் பிள்ளையே, என் உத்தரவை மீறாதே. இந்த சத்திய தேவன் கூறும் அத்தனை வாக்குகளும் நிச்சயமான சத்தியமான உண்மையாகும். உன் வாழ்விற்கு உகந்த வழியை அது நிச்சயம் காட்டும். என் தங்க பிள்ளையான நீ தினம் தினம் அப்பா நான் உயிராக நேசித்த உறவு என்னை இப்போது வெறுக்கிறது. நான் என்ன தவறு செய்தேன் என்று எனக்கே புரியவில்லை. இருந்தும் என் உறவு என் மீது காட்டிய அன்பை இப்போது முன்பு போல் என்னிடம் காட்டுவதில்லை. அதனால் என் மனம் வலிக்கிறது. எப்போது என் உறவு அதே அன்போடு என்னிடம் இருக்கும் என்று என் செல்லப்பிள்ளையான நீ அடிக்கடி உன் வேண்டுதலை என்னிடம் வைத்துக்கொண்டே இருந்தாய். உன் உறவு உன்னோடு சேர வேண்டும், உன்னோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றெல்லாம் என் பிள்ளை மனதளவில் தவித்துக் கொண்டிருந்தது. என் தங்கமே, உன் உறவுக்கு நீ யார் என்பதை நான் புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் வேண்டுதலுக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ என்னிடம் சொல்லிய வேண்டுதல் காலதாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயமாக நடக்கும். பாதுகாப்பது உன் தந்தை சேர்மன், நான் அப்படியெல்லாம் உன்னை கைவிட்டு விடமாட்டேன். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பயணத்தை தொடங்கு. உன் வாழ்வின் பல முன்னேற்றமான வெற்றி பாதையில் நீ அடி எடுத்து வைக்கப் போகிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை வகை பாடினார்களே, உன்னை அவமானப்படுத்தினார்களே, நீ வாழவே கூடாது என்று நினைத்தார்களே, அவர்கள் முன்பெல்லாம் என் செல்ல பிள்ளையான நீ உயர்ந்து மேலோங்கி வாழப் போகிறாய். உன் வாழ்வு உணரும் தருணம் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையின் வாழ்வு இனி மேல் கற்கண்டு போல் இனிக்கப் போகிறது. கலங்காதே, தீர்க்கமாக என்னை நம்பு என் தங்கமே. இன்னும் என் செல்ல பிள்ளையான நீ வெகுளியாக இருந்து கொண்டு இருக்கிறாய். சுயமாக உன் வாழ்வில் என்ன முடிவெடுப்பது என்று கூட தெரியவில்லை. யாராவது ஒரு தொழில் கண்ணீர் வடித்தால் உடனே அவர்களுக்காக மனம் இறங்கி உன்னை நீயே காயப்படுத்துகிறாய். என் செல்லமே, முதலில் நான் சொல்வதை கேள். நீ வாழும் வாழ்க்கையை உனக்காக நீ வாழ வேண்டும். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இரவெல்லாம் தூங்காமல் பிறரை நினைத்து நீ வேதனை படாதே. நீ நிச்சயமாக சத்தியமாக ஒரு அழகான உன்னதமான இதயம் பெற்றவர் என் பிள்ளை. நீ எப்போதும் எதற்கும் கலங்கக்கூடாது. உன்னுடைய ஆன்மா போன்று தூய்மையானது இங்கு எதுவும் இல்லை. உன்னை விட்டு விலகிச் செல்பவர்களை நினைத்து ஒருபோதும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உண்மையான உன் ஆன்மாவை அவர்கள் உன் ஆன்மா தரும் அன்பை இழந்து செல்கிறார்கள் என்று அவர்களுக்காக வருத்தப்படு.
அவர்கள் உன்னை விட்டு செல்கின்ற ஒருபோதும் கவலைப்படாதே. நிச்சயம் நீ விரும்பிய படி உனக்கான உறவு நீ விரும்பிய உறவை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதே அன்போடு என் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு. நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.